அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் போகர் 7000 என்ற நூலிலிருந்து நாம் தினம் 2 பாடல்களாக பார்த்து வருகிறோம். இன்று 45வது பாடல், 46வது பாடல். நண்பர்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணிப்பட்டனை அழுத்தி குழு சேர்ந்து விடுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் எல்லாம் உங்களை வந்து சேரும். இந்த போகர் 7000 என்ற நூலிலிருந்து கற்ப மருந்துகளும் ரசமணி செய்முறைகளும் சித்தர் மருத்துவமும் மூலிகை மருத்துவமும் அதிகமாகவே காணப்படுகிறது. இதையெல்லாவற்றையும் விட வாசியோகம் செய்ய சொல்லி அறுதியிட்டு சொல்கிறார். எப்பொழுது பாடலை கவனிப்போம். அஞ்சான பொன்னிறம் பிரம்மன் பக்கல் அடங்காத வாணி நிற்பால் அறிந்து கொள்ளு. தண்டான சதுர்முகமும் அபயவர்த்தம் தண்டு கமண்டலமும் அச்சரமாலையோடு பஞ்சான பரமாத்மா பத்மமணி மாலை பகந்த நவரத்தினம் கிரீடத்தோடு தஞ்சான தியானத்து தேசியை தான் நிறுத்தி சிறந்த சபா மந்திரத்தை ஜெபித்தங்குன்னே. உன்னியே சரஸ்வதியை தியானித்து ஊதி உறுதியாம் ஏறுதற்கு உண்மை கேளு. தன்னியே சகல வித்தை தரும் தாய் நீயே, தயாநிதியே சிங்குவையில் தரிக்கும் தாயே. முன்னியே நீ பிரிந்தால் மூடனாவான், முனைந்து நீ முன்னின்றால் முத்தனாவான். கன்னியே யோக சித்தி வாத சித்தி காயசித்தி ஞான சித்தி கடாட்சிப்பார் ஏ.
இந்த பாடலில் பிரம்மனை பற்றியும் சரஸ்வதியை பற்றியும் சொல்கிறார். இடையில் தேசி, அதாவது வாசியோகத்தையும் குறிப்பிடுகிறார். கடைசியில் சரஸ்வதியின் கிருபை இல்லாவிட்டால் மூடனாவாய் என்றும், சரஸ்வதியின் கிருபை இருந்தால் முத்தனாவாய் என்றும் இந்த பாட்டில் காணப்படுகிறது. இந்த சரஸ்வதியாலையும் யோக சித்தி, ஞான சித்தி, வாத சித்தி, காய சித்தி, எல்லா சித்திகளையும் தருவாய் என்று சரஸ்வதியை இங்கு வணங்குகிறார். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.